அழகா இருக்குங்க. இந்த மாதிரி ஐயோ நேரம் கீழே போகுது குத்துறாங்க பாருங்க. வண்டி அழகா அழகா உட்காந்துருக்கு பாருங்க. அவர் பிரேக் பிடிச்சிருக்கிறார், அப்படியே வந்துட்டு இருக்குது வண்டி. ஒட்டகத்துலலாம் ஏறி போகிற ரைடுலாம் இருக்குதுங்க பார்த்தீங்களா.
அங்க பார்த்தா பாலைவனம், இங்க பார்த்தா கடல். இந்த பஸ்ஸை பாலைவனத்துல போகிறதுக்காக யூஸ் பண்றாங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெய். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா Qatar இல் வந்து உம்சைத் பீச் வந்திருக்கோம். இங்கே கேமல் ரைடிங்கு, அப்புறம் வந்து பின்னாடி இந்த கார் நிற்கு பாருங்கள், ஃபோர் இன்ட்டு ஃபோர் நம்ம லேண்ட் க்ரூசர். இதில் வந்து நம்ம டெசர்ட்லலாம் பால இது ட்ராவல் பண்ண போகிறோம். அதை பற்றி என்ன பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா இது எவ்வளோ கேமல் இருக்குன்னு சொல்லிட்டு இது ஒவ்வொருத்தங்க ஒரு கம்பெனி அங்கே இங்கே வச்சுருக்காங்க. நிறைய கேமல் இருக்குது. அப்புறம் இந்த குழந்தைங்க சின்ன குழந்தைங்க போகிறது குதிரை இருக்குது. அப்புறம் இங்கே அந்த கழுகு எல்லாம் இருக்குது. இது நம்ம கையில் நமக்கு கையில் கொடுக்க தருவாங்க, நமக்கு பிடிச்சிட்டு நிற்கலாம் க்ளோஸ்லாம் போட்டு. இந்த கேமல் ரைடு வந்து ஐம்பது ரியாலுக்கு வந்து மேலே பாலைவனத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இருபது ரியாலுக்கு வந்து சும்மா பக்கத்தில் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த ஃபாரினர்ஸ் போகிறாங்க பாருங்கள், சூமன் காட்டுறோம், அவங்க ஐம்பது ரியாலுக்கு போகிறாங்க அது. அப்புறம் வந்து நாங்கள் இப்போ வந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு இதில் நாங்கள் பாலைவனம் ரைடு போக போகிறோம். இது வந்து ஒரு நா ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு வந்து இரநூற்றம்பது ரியால் கேட்குறாங்க. நாங்கள் ஃபேமிலி அதுக்கு மேலே போக போகிறோம். நாங்கள் வீடியோ கண்டினியூ பார்க்கலாம் வாங்க. நம்ம இங்கே வந்தோம்னு சொன்னாங்கன்னா அந்த கையில் கழுகெல்லாம் தர்றாங்க. கையில் வச்சு ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு குட்டி குதிரை இருக்குது பாருங்க, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கழுகு அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. இந்த இப்படி தான் காற்றை குறைச்சிட்டு பாதி அளவு ஆக்கிட்டு தான் கொண்டு போவாங்க. இந்த காற்றை குறைக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த பாலைவனத்தில் ஓடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஒவ்வொரு டயராக குறைச்சிட்டு வர்றாங்க பாருங்க. இது பாதி அளவு ஆனால் தான் அந்த மண்ணு மேலே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் அந்த வண்டியில் ஏறி போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். நாங்கள் பாலைவனத்தில் வண்டியில் லேண்ட் க்ரூசரில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, ஏன்னா பயமாக இருக்கும் இந்த இடத்துல போகிறதுக்கு. ஏன்னா ரோடு கிடையாது, மண்ணில் போகிறோம் பார்த்தீங்களா, சரிஞ்சு அப்படி இப்படி போகும், ரொம்ப ரோலிங்காக இருக்கும். வீடியோ எந்த அளவு எடுக்க முடியுமோ தெரில, பார்ப்போம். கிளம்பிட்டோம், இந்தா போயிட்டுருக்குது. அதுதான் ஃபஸ்ட்டு வர்ற மண் மேலே ஏறி பல பக்கமாக போக போகிறோம். நாங்களும் ஃபஸ்ட் டைம் தான் இது ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த பக்கம் குதிரை ஒட்டகம் இதெல்லாம் நின்றுட்டு இருக்கு பாருங்க. அந்த அங்கே இங்கிலீஷ்காரங்க போயிட்டுருக்காங்க, யூரோப்பியன்ஸு. ஓ ஃபஸ்ட்டு மண்ணு மேலே ஏறி போயிட்டுருக்கோம் பாருங்க. சாடி சாடி போகுது.
அது ஸ்கிட்டாக ஸ்கிட்டாக போயிட்டுருக்குங்க அந்த வண்டி. அப்படியே லைட்டாக ஒரு இந்த அங்கே பாருங்க, அப்படி எப்படி இருக்கு பாருங்க. அந்த பக்கம்லாம் கடலும், இந்த பக்கம் உயரமான மண் எல்லாமே இருக்குது பாருங்க. பாருங்க, ஓ எவ்வளோ உயரத்தில் வந்திருக்கோம்.
ஓ, எவ்வளோ உயரம்!
பயமா இருக்கு பாருங்க. முன்னாடி உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சோண்டு தான் இருக்கு. ரெண்டு சைடுமே அப்படியே சரிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கு. ஐயோ வந்து சரிஞ்சு போகுது. அடுத்து கீழே இறங்கி சடன்லி அப்படி மேலே போகுது, ஏற போகுது.
ஒருத்தன் பயந்து உட்கார்ந்துட்டு இருக்கு.
பயந்து நடுக்க உட்காந்துட்டான் போயிட்டு. இங்க பாருங்க எவ்வளோ உயரமா இருக்கு அந்த மண்ணெல்லாம் சாடி சாடி போகுது. அங்கேயும் இந்த வேற ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவங்க நினைக்கிறாங்க. வந்து மேலே வராம அப்படியே பக்கத்துல வந்துட்டு போயிட்டாங்க. இங்கே வந்து சில இடங்கள்ல வந்து அப்படி சரிவில் போக வேண்டியது இருக்கும்.
கடல் பக்கத்துலயே பாலைவனம் இருக்குங்களா?
இங்கே ம் கடல் பக்கத்துலேயே இருக்குது இந்த பாலைவனம் எல்லாம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சரிவலான இடத்துல பக்கத்துல போயிட்டு இருக்குது வண்டி. நம்ம ரோட்ல ஓட்டுற மாதிரி இல்லைங்க இது. லெவல் கரெக்டாக எப்பவும் கிடைக்கணும்னு நம்ப முடியாது. எடுத்துட்டு அப்படியே சாடிடும். ஓ பாருங்க சுத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தமாக மண்ணா அப்படியே பாலைவனமாக தான் இருக்குங்க.
ரொம்ப உயரத்துல இருக்கும்.
இந்த மண்ணு ரொம்ப மேலே போயிட்டு இருக்கு. கடல் எங்க தெரியுது பாருங்க, ரொம்ப கீழே தெரியுது. கடல் மட்டத்துல இருந்து மேலே வந்திருக்கோம். ஐயோ அது சரிஞ்சு ஓடுது. ஐயோ
ஒருத்தன் வயிறு கலங்கிருச்சு.
சரியான ஒரு இதா இருக்கு. இங்க பாருங்க, ஐயோ குத்துற இந்த கீழே போக போகுது வண்டி. இங்க பாருங்க எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஐயோ ஓ இங்க பாருங்க எவ்வளவு பெரிய, இங்க பாருங்க அப்படியே கீழே போகுது வண்டி. இங்க பாருங்க மண்ணு மாற மண்ணடி போடுது, மண்ணடி போடுதுங்க. பயந்து எவ்வளவு உயரமான இடத்துல வந்திருக்கோம் தெரியுமா? இப்ப ஸ்லிப் ஆகி வந்தது சடன்லி அப்படி கீழே இறங்குச்சுங்க. செம பயமா இருந்துச்சு. எப்படி பயமா இருக்கா? பையன் பயந்து உட்காந்துட்டு இருக்கான், நடுக்க உட்காந்துருக்கான், பயந்து உட்காந்துட்டு இருக்கான். அந்த ஸ்லிப்பாய் வந்த மாதிரி இருந்துச்சு, அதோட பயந்துட்டான். அந்த மணல் சரிவில் வண்டி போயிட்டு இருக்குது. சரியான அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவராக இருக்கிறாரு. சுஸ்பெக் வந்து ஹமீத் ஹமீத் ஹமீது டிரைவர், அவர் ஹமீத் பிரதர் தான் ஓட்டிட்டு இருக்கிறாரு.
ஹமீத் ஹமீத்.
அவர் செம எக்ஸ்பீரியன்ஸ், அவர் நல்லா ஓட்டுறாரு வண்டி இந்த இடத்துலலாம்.
இங்கே பாருங்க, அதே மாதிரி இப்போ பாருங்க சைடில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு தான் மண், கூர்மையான மண்ணாக இருக்குது. ரெண்டு சைட்லுமே சரிவு பாருங்க, சரிஞ்சு போகுது பாருங்க மண்ணு. சரிவான இடத்துல வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. தெரியுதா? ஐயோ நாங்கள் சரிஞ்சிருக்கோம். இப்படி பார்த்தா தெரியுது உங்களுக்கு நேரம். இதுதான் நேரம் பாருங்க, வண்டி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஐயோ
வீடியோ.
நாங்கள் வீடியோ எடுக்கிறதுனால வந்து பாட்டு எதுவும் அவங்க போடலை, நான் காப்பிரைட் வருங்கிறதுனால எல்லாம் வந்து பாட்டு போட்டு இது பண்ணிட்டே இருப்பாங்க. செம என்ஜாய், ஒரு நல்ல மியூசிக் எல்லாம் போட்டு போகும்போது நல்லா என்டர்டைன்மெண்டாக இருக்கும். அங்கே ஒரு அந்த வண்டி மேலே வந்து இறங்கிட்டு இருக்குது. இது என்ன பண்ணுவாங்கன்னா வண்டியில வந்து பாதி அளவு காற்று வச்சு தான் ட்ரைவ் பண்ணுவாங்க. பாருங்க, ஐயோ அந்த ஐயோ அங்கே பாருங்க மண்ணு, பிள்ளைங்க பயந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ போய் உயரமான இடத்துல இருந்து வந்திருக்கோம் பாருங்க. சர்றன்னு சரிஞ்சிட்டு டக்குன்னு ஏறி இறங்கிடுச்சு, பயந்துட்டோம். ஆமா ரொம்ப ஹைட்ல வந்திருக்கோங்க பாருங்க. அந்த மண்ணோட ரொம்ப ஹைட் வந்திருக்கோம் நாங்க பாருங்க. இந்த போயிட்டு இருக்குது. இதோட அடுத்தது அந்த மண் உயரமா இருக்கு. இந்த அடுத்து கீழே கொண்டு போக போறாரு. இங்க பாருங்க, கீழே கொண்டு போக போறாரு. இந்த கீழே இறங்க போகுது பாருங்க, கீழே இறங்க போகுது பாருங்க. ஐயோ நேரம் கீழே போகுது குத்துறாங்க பாருங்க.
இல்ல இல்ல இது வேணாம்.
வண்டி அவர் ஓட்டல, அந்த மண்ணில் வந்து வண்டி இப்படி சருவு வந்துட்டு இருக்குது. அவரு ஓட்டவே இல்லை. இங்க பாருங்க சரிவு வந்துட்டே இருக்குது.
அவர் ஃபுல்லா பிரேக் அழுத்துறது.
இங்க பாருங்க சரி வந்துட்டு இருக்குது வண்டி. பிரேக் அழுத்தி தான் பிடிச்சி மெதுவாக அப்படியே வந்துட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய மண்ணு எங்கேருந்து வந்திருக்கோம் பாருங்க. நாங்கள் வந்து தடம் தான் கிடக்குது பின்னாடி. இன்னி வல்ல மின்னி இன்னி சிதி.
لا فوق طعس فوق. لا يروح فوق.
ஓகே ஓகே. இந்த மேலே போக போறாரு பாருங்க. அது இந்த போறாரு பாருங்க.
فوق.
ஆ மேலே ஓ ஆமாங்க, செங்குத்துறா ஏறுது அப்படியே சர்றன்னு சொல்லிட்டு சர்றன்னு அப்படியே மேலே ஏறுது. அவர் ஓட்டுறது பாருங்க, கர கர கறக்க தான் போயிட்டு இருக்கு. அது லெவல் கிடைக்காது பார்த்தீங்களா? அதை மட்டும் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. சர்றன்னு மேலே ஏறி போயிட்டே இருக்குது. ஓஹோ கடலை பாருங்க.
الحين مني داون فوق فوتو ها.
ஆ okay, I can down.
هاي الحين ينزل.
Okay
سوي صورة فوتو بي.
நிசல் ஆகி ஓகே.
هاي نزل.
இந்த மேலே ரொம்ப மேலே கொண்டு விட்டுருக்காரு. அங்கிருந்து மேலே சர்றன்னு மேலே ஏற்றி கொண்டு விட்டுட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க சொல்கிறாருங்க பாருங்க. ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மேலே போய் பார்ப்போம். பாருங்க, இந்த மாதிரி இடத்துல ஒரு நேரம் இறக்கிட்டு போனார் கீழே. எப்படி இருக்கு பாருங்க, நாங்கள் மேலே நின்றுட்டு இருக்கோம், இப்படி இறக்கிட்டு போனார் ஒரு நேரம். அப்படியே பிரேக் அடிச்சு அடி கீழே இறங்கி போனார்ல, அதுதான். பாருங்க, இடங்க கிழன்னு சர்றன்னு மேலே ஏறி வந்துட்டு இருக்காரு. கடலை பாருங்க, கடல் பக்கத்துல இவ்வளவு உயரமான இடம். இந்த இடம்லாம் சுத்தி எப்படி இருக்கு பாருங்க. கடல் அப்படியே இருக்கு, அது பக்கத்துல எவ்வளவு உயரமான மண் அப்படியே படி படி அப்படியே கீழே பார்த்து போகுது பாருங்க. இந்த இடம்லாம் செம்மையா இருக்குங்க. ஒருத்து ஒருத்து அழகா இருக்கு இந்த இடம் பாக்குறதுக்கு.
பொண்ணு மட்டும் இந்த இந்த மாதிரி தான் ஃபுல்லா ஏறி இறங்குது. இது எப்படி இருக்கும் பாருங்க, குடலுக்கு மேல வந்துருச்சு.
ஓ, இங்க பாருங்க, ஸ்கேட்டிங் பண்றாரு. ஐயோ, பயமுறுத்துறாரு. இங்க பாருங்க, ட்ரிப்பிங் பண்றாரு வண்டிக்குள்ள. ஓகே, அடுத்தது இறங்க போகுது. ஐயோ, பாருங்க, வண்டி கீழே தெரியுது பாருங்க. அதை தேடி தான் போக போகுது. எவ்வளவு கீழே தெரியுது வண்டி. சர்றன்னு இறங்கு பாருங்க. ஐயோ, அப்படியே வழுவிட்டு வருதுங்க. செம்மையா இருக்கு. நாங்கள் டென்ட்டு போட்டு தீயெல்லாம் போட்டு ரெடி பண்ண போறாங்க. இதெல்லாம் இது வந்து கடற்கரையை போகுது கரெக்டாக வண்டி. இந்த கடற்கரையில் கடல்ல இருந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே சைடில் நின்றுட்டு பீச்சுக்கு விட்டு விட்டாங்க பாருங்க. மண்ணு கிட்டே கடல் கிட்டே கொண்டு விடுறாங்க வண்டி. கடல் கிட்டே கொண்டு விட்டாங்க. அங்கே கடல்ல குளிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க. அங்கே சேர்லாம் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க வண்டியில வந்து. நல்ல ஒரு இதாக இருக்குங்க. வண்டி கடல் கிட்டே கொண்டு விட்டாங்க. சூப்பர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க இது. இவங்களை கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் அவங்க நம்பர் சொல்கிறாங்க, seven seven three seven seven
Seven seven three seven seven six one five one.
six five one. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல ஒரு ரைட் பண்ணாங்கங்க. கொஞ்சம் பேசினா கொஞ்சம் குறைச்சும் தருவாங்க. எங்களுக்கு பேசினா விட குறைச்சி தான் பே வாங்கியிருக்கோம். அது உங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து இருக்குது. சூப்பர் பண்ணாங்க, எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, பட் எங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் பண்ணாங்க நாங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே நல்லா ஒரு ரைட் பண்ணாங்க, சூப்பராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டகம் நான் ஃப்ரெண்டு பாருங்கள், நான் தான் மேய்ச்சிட்டு வரேன் பாருங்கள். நாங்கள் ரெண்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். சதீக் ஹாய். அந்த வண்டியில் கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா கேபின். இது மாதிரி தான் பாலைவனத்தில் அங்கங்கேயாட்டு கொண்டு போய் நிறுத்திட்டு தங்குறதுக்கெல்லாம் ஜென்ரேட்டர்லாம் அந்த இடத்துல சுற்றி ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து அவங்க தங்குறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. இது கேபின் பக்கத்தில் கூடாரம் அமைச்சு அதுலேயும் தங்குறதுக்கு சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. தூங்குறதுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜப்பான்காரங்க அதில் அரபி வேஷம் போட்டு கூட்டு போகிறாங்க அந்த ஒட்டகத்து மேலே. புறா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அழகாக இருக்குது. எல்லாமே இருக்குது. இந்த இடம் அழகாக இருக்குங்க, நல்லா வைபாக இருக்குது. இந்த ஒட்டகம் ரெடியாக நிற்குது நாங்கள் இதில் போகிறதுக்காக. ஒட்டகத்துலலாம் ஏறி போகிற ரைடுலாம் இருக்குதுங்க பார்த்தீங்களா. ஒய்ஃபு போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே இங்கே நடந்துட்டு இருக்குது.
அழகாக ஒட்டக சைடெலாம் போயிட்டு அந்த அங்கே போகிறாங்க. அதே மாதிரி வேறு டீமு. அவ்வளோ புறா இங்கே இருக்குது பாருங்க. அப்படியே இந்த ட்ரிப்பிங் வந்து முடியுது பாருங்க. ஒட்டகம் பிள்ளைங்க பயப்பட்டாங்க, அதான் ஒட்டகத்தில் கூப்பிட்டு போகலை. ஒய்ஃப் மட்டும். அது அழகாக அப்படியே படுத்துறது கீழே வரைக்கும், பயம் இல்லாமல் இறங்குறதுக்கு. நல்ல ஒரு ரைடாக இருந்துச்சு. வண்டியிலையும் ஒட்டகத்துலையும் அழகாக இறக்கி விட்டுட்டு எழும்பிடுது பாருங்க. அவ்வளோ இது பண்ணி கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, சொல்லி கொடுத்து பழக்கி வச்சுருக்காங்க. பாருங்கள், ஃபாரினர்ஸ் அப்படியே போகிறாங்க கூட்டம் கூட்டமாட்டு ஒட்டகத்தில். அவங்க அதிகமாக ஒட்டகத்தில் தான் விரும்புகிறாங்க போகிறதுக்கு.
உங்களுக்கு அந்த தூரத்துல தெரியுற பஸ் வந்து டயர் பெருசா இருக்கும். ஏன்னா அந்த பஸ்ஸை பாலைவனத்துல போகிறதுக்காக யூஸ் பண்றாங்க. நம்ம இப்போ கார்ல பாலைவன ரைடு முடிஞ்சு பீச்சுக்கு போயிட்டு இருக்கோம். சீலைன் பீச்சுக்கு. நம்ம பீச் கிட்ட வந்துட்டோம். இங்க நம்ம வண்டியை விட்டுட்டு நம்ம பீச் கிட்ட போலாம். அங்க பார்த்தா பாலைவனம், இங்க பார்த்தா கடல். ரெண்டு பக்கத்து பக்கத்துல இருக்கிறது பார்க்க நல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைச்ச மாதிரி இருக்கு.
Qatar நாட்டில் சீலன் பீச்சில் வந்து நாங்கள் இன்னைக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அந்த பாலைவனம் பாலைவனத்தில் வண்டி ஓடினதும், ஒட்டக சவாரி, இந்த பீச்சில் வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணி முடி முடிச்சிட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.